வணக்கம், என்னோட பேரு தாமரை செல்வி.
இன்னைக்கு நம்ம கேட்டுக்கிட்டு இருக்க கதை ஆயிரத்தில் ஒருவன். அடுத்த நாள் மணிமாறன் அழகன் கிட்ட, இதுக்கு மேல பூங்கொடி இங்க இருக்கிறது நல்லதில்ல, அதனால நம்ம ஆட்களை விட்டு அவளை கன்னித்தீவிலே விட சொல்றார். பூங்கொடியை கன்னித்தீவுல சேர்க்கறத பத்தி அழகன் அவங்க ஆட்கள் கிட்ட பேசிக்கிட்டு இருக்கான். அப்ப அங்க உள்ள ஒருத்தன் திரும்பி மணிமாறன் மேல தப்பா பேசுறான். அப்ப அந்த சைட் பூங்கொடி வர்றாங்க. அழகன் மணிமாறன் செஞ்ச தியாகத்தை எல்லாத்தையும் சொல்றான். அப்பதான் அவங்களுக்கு உண்மையே விளங்குது. தன்னோட ஆட்களுக்காகத்தான் அவர் கொள்ளைக்காரனா மாறின விஷயம் அவங்களுக்கு விளங்குது. இதையெல்லாம் கேட்டு அவங்களுக்கு வந்து மனசு ரொம்ப சங்கடப்படுறாங்க. இப்படி அநியாயமா ஒரு நல்லவர் மேல பழி போட்டுட்டோமே அப்படின்னு சங்கடப்படுறாங்க. ஆனா நெக்ஸ்ட் செகண்டே அவங்களுக்கு பயங்கர சந்தோஷம். மணிமாறன் நைட்டு வீட்டுக்கு வரும்போது அவரோட மருத்துவ பெட்டியை வாங்குறது, அவருக்கு சாப்பாடு கொடுக்கறது, சாப்பிடலைன்னா இவங்களும் சாப்பிடாம இருக்கிறதுன்னு பயங்கர கவனிப்பு. இது என்ன புது பழக்கமா இருக்கே அப்படின்னு மணிமாறன் கேட்கிறாரு. அது பூங்கொடி வெக்கப்பட்டுக்கிட்டே இதெல்லாம் ஒரு மனைவியோட கடமை அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அதெல்லாம் உண்மையான ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளதான், நம்மளுக்குள்ள கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பெட்டை எடுத்துட்டு வெளியே படுக்க போறாரு. உடனே எங்க போறீங்க அப்படின்னு அவங்க தடுத்து நிறுத்துறாங்க. இது எனக்கு புரியாத மாதிரி பேசுறீங்க, எப்பயும் போல நான் வெளியே படுக்க போறேன் அப்படின்னு சொல்றாரு அவரு. இல்ல இல்ல இன்னைக்கு வெளியே போகாதீங்க, கிளைமேட் நல்லா இல்ல, நீங்க உள்ளே வந்து படுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இவர் எதுவுமே கேட்காம வெளியே போய் படுக்கிறாரு. அவர் வெளியே போய் படுத்த கொஞ்சம் செகண்ட்லயே இவங்க ஆன்னு கத்திக்கிட்டு பூதம் பூதம் அப்படின்னு சொல்லி வெளியே வந்து இவரை கட்டி பிடிச்சுக்கிறாங்க. இல்ல இல்ல எனக்கு உள்ள தனியா படுக்க பயமா இருக்கு, பூதம் இருக்குது அப்படின்னு சொல்லி இவரையும் தன்னோட காவலுக்காக ரூம்குள்ள கூட்டிட்டு போறாங்க. இந்த சமயத்துல நஞ்சப்பன் அந்த கொல்லக்கூட்ட தலைவன் கிட்ட, உண்மையான ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா இருந்ததுன்னா ஹஸ்பண்ட் வெளியவும் ஒய்ஃப் உள்ளவும் படிப்பாங்களா, இவங்க பொய் சொல்றாங்க அப்படின்னு சொல்லி போட்டு கொடுக்குறான். இது அழகன் கேட்டுடுறான். அப்போ தலைவன், நானே நாளைக்கு இதை நான் போய் பாக்குறேன் அப்படின்னு சொல்றான். இந்த சமயத்துல நெய்தல் நாட்டு சர்வாதிகாரி மணிமாறனை தொலைச்சிட்டோம் அப்படின்னு நினைச்சேன், ஆனா இன்னமும் அவனோட ஆவி நம்மளுக்கு தொல்லை கொடுக்குதே அப்படின்னு தன்னோட படை தளபதி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கான். அதாவது மணிமாறன் அனுப்புற காசை வச்சு அந்த நெய்தல் நாட்டுல சில போராட்டங்கள் நடக்குது போல இருக்கு, அதைத்தான் அவன் எப்படி சொல்றான்னு நினைக்கிறேன். அதுக்கு அந்த படைத்தளபதி, அதை பத்திலாம் நீங்க கவலைப்படாதீங்க, நாம கொசு மாதிரி நசுக்கிடுவோம் அப்படின்னு இவர் சொல்றாரு பதில். என்னமோ எனக்கு மனசு ரொம்ப அசதியா இருக்கு அப்படின்னு சொல்றான் அந்த சர்வாதிகாரி. அதுக்கு அந்த படைத்தளபதி, பல்லாயிரக்கணக்கான பெண்கள் கூடுற மருதநாட்டு குமரி திருவிழா நடக்க போகுதுங்க, நீங்க அங்க கலந்துக்கிட்டீங்கன்னா இந்த சோர்வு எல்லாம் பறந்தே போயிடும் அப்படின்னு ஐடியா கொடுக்குறான். இதை கேட்டதும் சர்வாதிகாரிக்கு பயங்கர சந்தோஷம். சரி நாளைக்கே நான் புறப்படுறதுக்கு கப்பல் பயணத்துக்கு ஏற்பாடு பண்ணு அப்படின்னு சொல்றாரு அந்த சர்வாதிகாரி. இந்த விஷயத்த அழகன் மணிமாறன் கிட்ட வந்து சொல்றான். இதை கேட்டதும் மணிமாறனுக்கு பயங்கர சந்தோஷம். நம்ம ஆட்களோட அவனை நடுக்கடல்ல நம்ம சந்திப்போம், இது நம்மளுக்கு ஒரு நல்ல சான்ஸா கிடைச்சிருச்சு, அந்த இடத்துல அவனை நம்ம தோக்கடிச்சிருவோம் அப்படின்னு இவர் பிளான் போடுறாங்க. சோ இதை உடனே நீ போய் நம்ம ஆட்கள் எல்லாம் சொல்லி அவங்களை தயார் பண்ணு அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு மணிமாறன். அழகன் போனதுக்கு அப்புறம் இளவரசியை பத்தி அவருக்கு கவலை வருது. அதே சமயத்துல இளவரசி வீட்டுக்குள்ள வர்றாங்க. அவங்க கிட்ட எந்த நேரத்திலையும் நீங்க இந்த இடத்த விட்டு கிளம்ப வேண்டி இருக்கும், அதனால தயாராயிருங்க அப்படின்னு சொல்றாரு. உங்களை உங்க நாட்டுக்கு கூட்டிட்டு போய் விட சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு இளவரசி மறுத்துட்டு, நான் உங்க ஒய்ஃப், உங்க கூடயே தான் இருப்பேன், நான் எங்கேயும் போக மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு மணிமாறன், நான் ஒரு கொள்ளைக்காரன், கொடியவன் அப்படின்னு ஒரு காலத்துல அவரை திட்டினாங்க இல்லைங்களா பூங்கொடி, அதை திருப்பி சொல்றாங்க. உடனே அழுதுகிட்டே, என்னை ரொம்ப மன்னிச்சிருங்க, நான் தெரியாம உங்களை புரிஞ்சுக்காம அப்படி சொல்லிட்டேன், தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க அப்படின்னு கெஞ்சி கேட்கறாங்க. ஆனா அதுக்கு மணிமாறன் ஒத்துக்கல. நான் போகிற வழி ரொம்ப கஷ்டம், நீங்க கஷ்டம்தான் பட வேண்டி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களை கல்யாணம் பண்ண மறுத்துட்டு வெளியே போக ட்ரை பண்றாரு. ஆனா அந்த சமயத்துல இளவரசி, எனக்கு தெரியும் நீங்க இப்படிதான் சொல்லுவீங்கன்னு, அதனாலதான் நான் முதல்ல விஷத்தை குடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி மயங்கி கீழே விழுகிறாங்க. அது வரைக்கும் இளவரசி இளவரசின்னு கூப்பிட்டுக்கிட்டு இருந்தவர் பூங்கொடி பூங்கொடின்னு கூப்பிட்டு அவங்கள மடியில போட்டு என்ன விஷயம்னு சொல்லுங்க, நான் உடனே மாற்று மருந்து தர்றேன் அப்படின்னு கேட்கிறாங்க. அதுக்கு இளவரசி, அதெல்லாம் வேஸ்ட்டுங்க, மாற்று மருந்து என்ன உங்களோட ஒய்ஃபா ஆக்கிட முடியுமா அப்படின்னு கேட்கிறாங்க. நான் கண்டிப்பா உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன், நீங்க தயவு செஞ்சு என்ன விஷயம்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதுக்கு பதில் சொல்லாம நீங்க முதல்ல எனக்கு பொட்டு வைங்க, பூ மாலை போடுங்க அப்படின்னு ஒண்ணு ஒண்ணா பண்ண வைக்கிறாங்க. மணிமாறனும் வேற வழி இல்லாம எல்லாத்தையும் செய்யறாரு. எல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் இப்பவாது என்ன விஷயம் சொல்லு அப்படின்னு கேக்குறாரு மணிமாறன். அதுக்கு நான் சும்மா சொன்னேன் அப்படின்னு சொல்லி சிரிச்சுட்டே நான் தான் ஜெயிச்சுட்டேன் அப்படின்னு ஓடுறாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் ஒய்ஃபா பாட்டு பாடி டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கிறத கொள்ளை கூட்ட தலைவன் பார்த்துடுறான். நஞ்சப்பன் மேல கோவப்பட்டு அந்த இடத்த விட்டுட்டு போயிடுறான். நான் விரும்பின பொண்ணு அவன் அடைஞ்சிட்டான், அவனை நான் சும்மா விட மாட்டேன், சட்டத்தை யூஸ் பண்ணி என்னை ட்ரிக் பண்ணிட்டான், நான் அவனை சட்டத்தை மீறி அவனை நான் கொல்றேன் அப்படின்னு கோவமா அவன் கத்திக்கிட்டு இருக்கான் கொள்ளைக்கூட்ட தலைவன். அதுக்கு நஞ்சப்பன், நீங்க சட்டத்தை மீற வேண்டிய அவசியமே இல்லை, அதுக்கு ஒரு பிளான் இருக்கு அப்படின்னு சொல்றான். என்ன பிளான்னா, கணவனை இழந்த பெண்ணை நீங்க மணக்கிறத எந்த சட்டமும் தடுக்கவே முடியாது. இந்த தடவை கடல் கொள்ளைக்கு நீங்க தான் போக வேண்டிய முறை. உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி மணிமாறனை அனுப்பி வைப்போம். அங்க நடுக்கடல்ல நம்ம ஆட்களை அவனை அட்டாக் பண்ண சொல்லி அவனை கொன்னுடுவோம் அப்படின்னு பிளான் சொல்றான். அதுக்கப்புறமா பூங்கொடியை நீங்க கல்யாணம் பண்ணிக்கிறத யாருமே தடுக்க முடியாது அப்படின்னு பிளான் பண்றாங்க. அந்த பிளான்ல இருந்து மணிமாறன் எப்படி தப்பிச்சான், பூங்கொடி தப்பிச்சாளா, சர்வாதிகாரியோட சண்டை போடுற பிளான் என்னாச்சு, இது எல்லாத்தையும் நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணுங்க.
என்னங்க கதை சுவாரஸ்யமா போய்கிட்டு இருக்கா? மிச்ச கதையை அடுத்து வரும் பதிவுகள்ல கேட்கலாம். நன்றி, வணக்கம்.